ராதே கிருஷ்ணா. ஆண்டாள் திருவடிகளே சரணம் சரணம் சரணம். மார்கழி மாசம் அழகா இருபத்தி ஓராவது நாள், ஆண்டாளுடைய இருபத்தி ஓராவது பாசுரம். ஏற்ற கலங்கள் எதிர்பொங்கி மீதளிப்ப மாற்றாதே பால் சொரியும் வள்ளல் பெரும் பசுக்கள் ஆற்றப் படைத்தான் மகனே அறிவுராய் ஊற்றமுடையாய் பெரியாய் உலகினில் தோற்றமாய் நின்ற சுடரே துயிலழாய் மாற்றார் உனக்கு வழி தொலைந்து உன் வாசற்கண் ஆற்றாது வந்து உன்னடி பணியுமா போலே போற்றி யாம் வந்தோம் புகழ்ந்தேலோர் எம்பாவாய். ரொம்ப அழகான ஒரு பாசுரம் இது. எப்பேற்பட்ட பாத்திரங்கள், எவ்வளவு பெரிய பாத்திரங்கள் வச்சாலும், எவ்வளவு நேரம் வச்சாலும், எத்தனை தடவை வச்சாலுமே அழகா அந்த பாத்திரம் பொங்கி பத்தாதபடி அடுத்த பாத்திரத்தை வைக்கும்படியாக பால் சொரியக்கூடிய வள்ளல் தன்மையுடைய பெரும் பசுக்களை கொண்ட நந்தகோபருடைய மகனான கண்ணா அப்படின்றார். அறிவுரா எழுந்துக்கோ, நீ புரிஞ்சுக்கணும் இத. உலகினில் தோற்றமாய் நின்ற சுடரே, அதாவது முதல்ல ஊற்றமுடைய, எல்லாருக்கும் நல்லது பண்ணணுன்ற ஊற்றமுடையவன் நீ, பெரியவன் நீ, பெரியாய். உலகினில் தோற்றமாய் நின்ற சுடரே துயில் எழாய். உலகத்துல ஆதியன் ஜோதி நீதானப்பா, எழுந்திரு. மாற்றார் உனக்கு வழி தொலைந்து உன் வாசற்கண் ஆற்றாது வந்து உன்னடி பணியுமா போலே. உன்னை எதிர்த்தவாள்லாம் தங்களுடைய தோல்வியை ஒப்புத்துக்கொண்டு உன் காலில் வந்து விழுந்து கிடக்கிறா போல நாங்களும் உன்னுடைய திருவடியை புகழ்ந்து பாட வந்திருக்கோம், எங்களுக்கு அனுகிரகம் செய்வாய் அப்படின்னு பகவானிடத்துல பிரார்த்திக்கிறார். ரொம்ப அழகா இது இந்த பாசுரம் இந்த பகவானுடைய அழகான ஒரு தன்மையை சொல்றது. எல்லாத்துக்கும் ஒரு குவாலிட்டி உண்டு இல்லை?
எல்லாத்துக்கும் ஒரு அழகான ஒரு விஷயம் உண்டு. இப்ப முள்ளுச்செடியை எடுத்துட்டோம்னா அந்த முள்ளுச்செடிக்கும் ஒரு தகுதி உண்டு. என்னடான்னா அது வேலியா இருந்து நம்மை காப்பாற்றும். சில செடிகள்லாம் உண்டு, மரங்கள்லாம் அதை அப்படியே வெட்டி களைய களையா அப்படி ஓரத்துல சொருகி வச்சிருவா வயக்காட்டுல. வெறுமை கலகலையா அப்படி வெட்டி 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 வச்சோம்னா கடகடன்னு அழகா அது துளுத்துரும், வயக்காட்டுக்கு ஒரு வேலியா ஆயிடும். அப்ப மாடு மாடுகள்லாம் உள்ள வராது, அந்த மாதிரிலாம் உண்டு. அப்ப முள்ளுச்செடிக்கும் ஒரு தகுதி இருக்கு. இந்த ரோட்ல எல்லாம் பார்த்தோம்னா நேஷனல் ஹைவேஸ்லாம் நடுவுல அழகா அரளிச்செடியா வச்சிருப்பா. இந்த அரளிச்செடி நல்லா புதர் மாதிரி வளரும், நல்லா பூக்களும் பூக்கும். பெருசா மெயின்டைன் பண்ண வேண்டாம், அதுல பெருசா பூச்சி எல்லாம் வர்றதில்லை. அந்த அரளி செடியை ஆடு மாடுகள் மேயாது, ஏன்னா அதுல பால் வரும். பால் வரக்கூடிய செடிகளை அந்த இலையெல்லாம் கிளீனா பால் வரும்னா அதை ஆடு மாடுகள் மேயாது. அப்ப அது பாட்டுக்கு இருந்துட்டு இருக்கும். ரெண்டு பக்கம் டிராஃபிக் போகும்போது ராத்திரியில ரெண்டு பக்கமும் ஹெட்லைட் எல்லாம் படிச்சா கூட எதிர்க்க வர டிரைவருக்கு டிஸ்டர்பன்ஸ் இல்லாம இருக்கும். அப்ப எல்லாத்துலயுமே ஒரு குணம் உண்டு, எல்லாத்துக்கும் ஒரு தகுதி உண்டு. இப்போ உலகத்துல தகுதி இல்லாத, குணம் இல்லாத, பயன் இல்லாதன்ற ஒரு பொருள் கிடையவே கிடையாது. எல்லாத்துக்கும் ஒரு பயன் உண்டு. எந்த பொருளுக்கு எந்த பயன் என்ன பலன் அப்படின்னு பார்த்து நாம அதை உபயோகப்படுத்திக்கணும். இப்ப மாடெல்லாம் பால் கறப்பது அப்படின்னு, இப்ப குதிரைகள்லாம் ஓட்டுறதுக்குன்னு வச்சிருப்பா, கழுதைகள்லாம் பொதி சுமப்பதற்கு அப்படின்னு. அப்ப நான் வந்து இந்த மேல்கோட்டையில சான்ஸ்கிரிட் அகாடமி போயிருக்கேன். அங்க பார்த்தா நிறைய ஓலைச்சுவடிகள் வச்சிருப்பா. அந்த ஓலைச்சுவடிகள் மேல அழகா பாம்பு தோல் இருக்குல்ல, பாம்பு உரிச்சு போட்ட பாம்பு சட்டைன்னு சொல்லுவோம் இல்லையா, அதை வச்சிருப்பா, மயில் பீனி வச்சிருப்பா. நான் கேட்டேன் என்ன இதெல்லாம் அப்படின்னு. இல்ல இதெல்லாம் அந்த ஓலைச்சுவடி கரையான் அரிக்காம பாதுகாக்கிறதுக்கு அப்படின்னு சொன்னான். பாம்பு உரிச்சு போட்ட தோல்ல கூட ஒரு அழகான பிரயோஜனம் இருக்கு. உரிச்சு போட்ட சட்டைன்னு சொல்லுவோம், பாம்பு சட்டைன்னு சொல்லுவோம். ரொம்ப அழகு. இப்ப கூட நான் ஒரு வயக்காடை பார்த்துட்டு இருக்கேன். அங்க பக்கத்துல மாடுகள்லாம் மேய்ஞ்சின்னு இருக்கு.
அது மேயிற இடத்துல அந்த செடியெல்லாம் சமயத்தோட புல்ல பிடுங்கிட்டு வரும். அப்போ அங்கே சில புழு எல்லாம் வெளில வரும், சில பூச்சிகள்லாம் பறக்கும். அப்போ அதை சாப்பிட்றதுக்கு இந்த அழகா இந்த செங்கால் நாரையெல்லாம் பக்கத்தில் நின்றுட்டு இருக்கு. மாடு பாட்டுக்கு அது மேயறது அவ்வளவு அழகா. சில பறவைகள்லாம் உண்டு காட்டுல. அது என்ன பண்ணும், சில வகையான மான்களுடைய அந்த ரோமங்கள் இருக்குல்ல, மேல அப்படியே வெல்வெட் மாதிரி இருக்கும்ல, அதை வீடு எடுக்கும். எடுத்துட்டு கொண்டு போய் அழகா தங்களுடைய கூடுகளுக்கு ஒரு குஷன் எஃபெக்ட் மாதிரி கொடுக்கும். ரொம்ப அழகா இருக்கும். இந்த இயற்கையில பார்த்தோம்னா எல்லாமே எதுக்கிட்டேருந்து தனக்கு வேண்டியது என்ன கிடைக்கும் அப்படின்னு பார்த்து அதை எடுத்து உபயோகப்படுத்தி கொள்ளும். இந்த பீவர்ஸ்னு சொல்லிட்டு ஒரு சின்ன ஒரு, அது முயல் மாதிரி எலி மாதிரி ரெண்டும் கலந்த மாதிரி ஒரு மிருகம் காட்டுக்குள்ள இருக்கும். அது ரொம்ப அழகா இந்த காஞ்ச மரங்கள் அதெல்லாம் போய் அந்த களையெல்லாம் உடச்சி கொண்டு வந்து நதியில ஒரு ஓரத்துல அது போட்டு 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 ஒரு அணை மாதிரி கட்டி அதுக்குள்ள தங்கும். ஸோ அது வந்து இயற்கைக்கு அவ்வளோ நன்மை பண்றது அப்படின்னு நிறைய ரிசர்ச் பண்றார்கள். அப்ப ஒவ்வொரு ஜீவனுமே விதவிதமாக தங்களுடைய வாழ்க்கை முறைகளை வாழுகிறது. எப்படின்னா எந்தெந்த இடத்துல தனக்கு என்னென்ன விஷயங்கள் கிடைக்கும் அப்படின்ற ஒரு பேசிக் நாலேஜ் அந்த மிருகங்களுக்கெல்லாம் இருக்கு. இது எல்லாமே உலகத்துல நீங்க இப்படி கவனிச்சு பார்த்தீங்கன்னா கத்துக்கலாம். அப்ப இந்த பசுக்கள் எல்லாம் ஜோரா பால் கறக்கணும். முதல்ல சந்தோஷமா இருக்கணும். உலகத்துல எல்லா ஜீவராசியும் சந்தோஷமா இருக்கும் பொழுது அதனுடைய எஃபிஷியன்சி ரொம்ப ஜாஸ்தி. நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. நீங்களும் சந்தோஷமா இருந்தாலும் எஃபிஷியன்சி வரும். எப்பொழுதுமே ஆனந்தமா இருக்கணும். அப்ப எஃபிஷியன்சி கூடிண்டே வரும். எதிர்பார்ப்பு கிடையாது ஆனந்தத்தில். இப்ப குழந்தைகளுக்கெல்லாம் எஃபிஷியன்சி அதோட சேர்ந்து அப்பா அம்மா வயசானவர்களுக்கெல்லாம் கூட ஒரு எனர்ஜி கிடைக்கும். ஆனா அதனுடைய ஆனந்தம் நமக்கு தொத்திக்கிறது. இந்த கண்ணன் பகவான் அவ்வளவு அழகா மாடுகள் மேய்க்கிறான்னா நந்தகோபர் அவ்வளவு பாசிட்டிவா எப்பொழுதுமே ஹாப்பியா இருக்காராம். அதனால என்ன ஆகுறதுன்னா அவர் வீட்டில் இருக்கக்கூடிய மாடுகள் எல்லாம் ஜோரா எவ்வளவு பெரிய பாத்திரங்கள் வச்சாலும் அப்படியே பால் நிறைஞ்சு வழியறதான். அது ஒரு ஆனந்தமான வைபவம் இல்லையா? அப்பேற்பட்ட நந்தகோபருடைய பிள்ளையான கண்ணா. அதாவது இந்த உலகத்துல தெய்வீகம் நிறைஞ்சிருக்கு, எல்லா இடத்துலையும் ஆனந்தம் கொட்டி கிடக்கு. அதை அழகா டேப் பண்ணி எடுக்கணும்.
இந்த மாதிரி இந்த உடம்புல எல்லாம் அக்கு ப்ரெஷர் பாயிண்ட் அப்படின்னு சொல்லுவா. அந்த அக்கு ப்ரெஷர் பாயிண்ட் எல்லாம் தொட்டா வியாதிகள் சரியாயிடும் அப்படின்னு. இந்த குழந்தைகளோட கண்ணத்தை அப்படி கிள்ளினா அவ்வளோ சுகமா இருக்கு. இந்த குழந்தைகளுடைய குழந்தைகள் நம்மள வந்து ஒரு முத்தம் கொடுத்ததுன்னா அவ்வளோ அழகா இருக்கு, தொட்டா அவ்வளோ சுகமா இருக்கு. ஸோ இந்த உச்சந்தலைய முத்தமிட்டா அது ஒரு சுகம், ரைட்? இப்படி உச்சந்தலையிலேருந்து உள்ளங்கால் வரைக்கும் ஒவ்வொரு இடத்துலையும் ஒரு எனர்ஜி இருக்கு, ரைட்? புல் தரையில ஒரு எனர்ஜி இருக்கு, மண் தரையில ஒரு எனர்ஜி இருக்கு, வெறும் தரையில ஒரு எனர்ஜி இருக்கு, மலையில ஒரு எனர்ஜி இருக்கு. சூரியன், சந்திரன், மரம், செடி, கொடி, பூக்கள், பழங்கள், காய்கறிகள் எல்லாத்துலயும் ஒரு எனர்ஜி இருக்கு. இந்த எனர்ஜி எல்லாம் அப்படியே ரிசீவ் பண்ணணும். எல்லாத்திலிருந்தும் எனர்ஜி. நம்ம யோகாசனம் எல்லாம் பாருங்களேன், இயற்கையில இருக்கக்கூடிய அழகான விஷயங்கள், அதை பார்த்து அதிலிருந்து தான் யோகாசனம்ன்ற ஒரு விஷயமே. மயூராசனம் மயில் போலே, புஜங்காசனம் பாம்பு போலே, இப்படி நிறைய உண்டு. அந்த மாதிரி இந்த நந்தகோபர் எல்லாத்துலயும் இருக்கக்கூடிய ஆனந்தத்தை அவைகளையும் ஆனந்தமா வச்சுண்டு தானும் ஆனந்தமாக இருக்கிறார். அதனால மாற்றாதே பால் சொரியும் வள்ளல் பெரும் பசுக்கள். ஸோ யாரையும் கசக்கி பிரியாதீங்க, அவளை அவளை நோகடிக்க கூடாது. அது கணவனா இருக்கட்டும், மனைவியா இருக்கட்டும், பந்துவா இருக்கட்டும், அப்பா அம்மாவா இருக்கட்டும், குழந்தைகளா இருக்கட்டும், ஃப்ரெண்ட்ஸா இருக்கட்டும், எல்லார் கூடையும் அவளுக்கு எப்படி ஆனந்தமோ அந்த ஆனந்தத்தை அவளை உற்சாகத்தை அப்படியே எடுத்துட்டு போய் அப்ப கூட நாமும் ஆனந்தமா இருக்கணும். இதுதான் வாழ்க்கையின் ரகசியம், சரியா? அப்படிப்பட்ட நந்தகோபருடைய அந்த மாதிரி நந்தகோபருக்கு இந்த கண்ணன் கிடைச்சிடுறான். ஸோ நீங்க ஹாப்பியா எல்லாத்தையும் ரசிச்சு கொண்டாடி மரியாதை பண்ணி ஜோரா தலைக்கும் பொழுது கண்ணன் இந்த உலகம் சந்தோஷப்படுறது, இன்னும் பலவிதமான ஆப்பர்ச்சுனிட்டிஸ் கொடுக்கறது, அள்ளி அள்ளி கொடுக்கறது. அதான் மாற்றாதே பால் சொரியும் வள்ளல் பெரும் பசுக்கள். அள்ளி அள்ளி தான் கொடுக்கறது உலகம், கிள்ளி கிள்ளி கொடுக்கறது, அள்ளி அள்ளி கொடுக்கறது. ஸோ அள்ளி அள்ளி அப்படியே வாங்கிக்கணும் நீங்க. ஸோ பகவானை அழகா எழுப்புறார், நீ அவ்வளவு பெரியவன், எல்லாம் கொடுக்கக்கூடியவன். சுவாமிக்கு வந்து அவ்வளவு ஊற்றம் இருக்கு. ஸோ நம்மளை காப்பாற்றுறதுக்கு சுவாமிக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு, நம்ம வியாதியை சரி பண்றது சுவாமிக்கு பிடிச்சிருக்கு, நம்முடைய தேவைகளை பூர்த்தி பண்றதுக்கு தெய்வமும் உலகமும் காத்துன்னு இருக்கு, தெய்வமும் உலகமும் காத்து கொண்டிருக்கு. அதனாலதான் இவ்வளவு மரம் செடி கொடிகள் ஒவ்வொன்றுத்துக்கும் ஒரு மெடிசனல் வேல்யூ, இவ்வளவு விதமான மருத்துவ முறைகள். ஸோ ஒரு வியாதி வந்துட்டுனா அந்த வியாதியோட தான் வாழணும்னு இல்லை, அந்த வியாதி வந்துடுதா சரி, எதனாலேயோ வந்திருக்கு, இந்த வியாதி என்னை விட்டு போகும், நான் நல்லா இருக்கேன். எந்த குணத்தினாலே எந்த எண்ணத்தினாலே எனக்கு இந்த வியாதி வந்ததோ அந்த ஒரு கெட்ட எண்ணம் இல்லாட்டி அந்த ஒரு ஒரு பயம், கெட்ட எண்ணம்னா நான் பயம், பொறாமை, ஏமாற்றம், சந்தேகம், இது ஏதோ ஒண்ணு ஏதோ ரூபத்துல வியாதி மாதிரி வருது இல்லையா? இது எல்லாம் நம்மளை விட்டு போகட்டும் அப்படின்னு நம்ம நினைச்சோம்னாலே போதும். அதனால ஒவ்வொரு நிமிஷமும் உலகம் வந்து உங்களை சரி பண்றதுக்கு காத்துருக்கு, தெய்வம் காத்துன்னு இருக்கு. உலகத்துல பெரியவன் பகவான், என்லெஸ், ஊற்றமுடையாய் உல பெரியாய் உலகில் தோற்றமாய் நின்ற சுடரே துயிலழாய், மாற்றார் உனக்கு வழி தொலைந்து உன் வாசற்கண் ஆற்றாது வந்து உன்னடி பணியுமா போல. ஸோ வாழ்க்கையில இந்த தேவர்கள் இல்லாட்டி அசுரர்கள் இவர்கள்லாம் பார்த்தா நிறைய மிஸ்டேக்ஸ் பண்ணுவா, அப்புறம் ரியலைஸ் பண்ணுவா, அதுக்கப்புறம் சாரி கேட்பா, பகவான் இடத்துல பேசுவா. ஸோ எல்லாருமே ஏதான ஒரு காலகட்டத்துல ரியலைஸ் பண்ணுவார்கள். தவறுகள் செய்வதும் அப்புறம் அதை திருத்திக் கொள்வதும் மீண்டும் தவறுகள் செய்வதும் அதை திருத்திக் கொள்வதும் ஒரு அழகான விஷயம். நமக்கு பொறுமை வேணும், நமக்கு நம்பிக்கை வேணும். அதனாலதான் தெய்வம் வந்து பார்த்தோம்னா ரொம்ப கெட்டவர்கள் அப்படின்லாம் சொல்றோம் இல்லையா, அவளெல்லாம் நெக்ஸ்ட் மூமெண்ட் ஒன்றும் வதம் பண்ணிடுறது இல்லை, அவளை டிஸ்ட்ராய் பண்ணிடுறது இல்லை. அவர்களுக்கு மாத்தி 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 ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி கொடுத்துட்டு இருக்கு தெய்வம். கொடுத்து அவர்களை சரி பண்றதுக்கான எல்லா முயற்சிகளையும் பண்ணிக்கொண்டே இருக்கு. ஸோ அதனால நான் தண்டம், நான் உருப்பட மாட்டேன், இல்லாட்டி நான் வந்து எதுக்கும் லாய்க்கு இல்லை அப்படின்னு நீங்க மனசுக்குள்ள நொந்து போக வேண்டாம். எல்லாரும் தவறுகள் செய்வோம், அப்புறம் அனுபவத்தினால திருந்துவோம், அப்புறம் வேற விதமான தவறுகள் செய்வோம், அப்புறம் அதுல ஒரு அனுபவத்துல திருந்துவோம். இப்படி இந்த வாழ்க்கைன்றது அனுபவம். திருத்திக் கொள்ளுதல் தான் வாழ்க்கை, திருந்துவது தான் வாழ்க்கை. திருந்துவது அப்படின்னா எந்த விஷயத்தை எப்படி பண்ணணும், எப்படி பண்ணக்கூடாது, இவ்வளவுதானே. அடுப்புல பால் வைக்கிறோம், கொஞ்சம் கவனம் குறைநாள் பொங்கி போயிடும், ரைட்டு, தொடச்சுப்போம், அவ்வளவுதான். அதனால இனிமேல் வாழ்க்கையில பாலே பொங்க விட மாட்டோம், ரைட், பொங்கினா என்ன பண்ண முடியும், தொடச்சிக்கலாம், அவ்வளவுதான். சில சமயத்துல ஏதான வேலை பண்ணுவோம், ஏதோ ஒரு சின்ன விஷயத்தை மறந்து போயிடுவோம்.
அப்ப அந்த சின்ன விஷயத்தினால ஒரு நஷ்டமோ இல்லாட்டி ஒரு கொஞ்ச நேரம் போஸ்ட்பான் ஆகிற மாதிரி ஒரு வேலை திருப்பி எக்ஸ்ட்ரா வேலையா இருக்கும். சரி பரவாயில்ல, வாழ்க்கை வாழ்வதற்காகத்தானே. வாழ்க்கையில இப்ப மரம் செடி கொடி எல்லாம் ஒரு பக்கம் வளரும். நான் பார்த்துருக்கேன் என்னோட சின்ன வயசுல, இப்பயும் நிறைய இடங்கள்ல பார்க்குறேன். நான் சின்ன வயசா இருக்கும்பொழுது ஒரு பப்பாளி மரம் நேர வளர்ந்தது. அது வளர்ற இடத்துல அந்த சன்ஷேடு இருக்கு. இந்த ஜன்னலுக்கு மேலெல்லாம் வெளிப்பக்கத்துல மழை வெயில்லாம் வராமல் இருக்கிறதுக்காக ஒரு ப்ரொஜெக்ஷன் இருக்கும், அதான் சன்ஷேடுன்னு சொல்லுவோம். இந்த செடி மரம் பப்பாளி மரம் நேரம் வளர்ந்தது. அங்கே இடிக்கிறதுனோடனே லேசாக அப்படி வளைஞ்சு கொஞ்சம் பெண்டாகி அதுக்கப்புறமா அந்த சன்ஷேடை தாண்டி அப்படி திரும்பி வளைஞ்சு மேலே போச்சு. அப்ப ஒரு மரத்துக்கு தன்னை தன் வளர்ச்சி எப்படி கொண்டு போகணும்ன்ற ஒரு ஐடியா இருக்கு. அடடா நான் நேரம் வந்துட்டேனே, நான் முன்னாடியே ஸ்ட்ரெய் இப்படி கொஞ்சம் ஆங்கிளா வந்திருந்தா அப்படி சரி பண்ணிருக்கலாம். நிறைய பேர் அப்படிதான் நினைச்சுக்கணும், முன்னாடியே தெரிஞ்சா சரியா இருப்பேன். ஒரு ஸ்டேஜ் போன பிறகுதான் ஓ நம்ம மாறணுமா அப்படின்னு புரியும், அப்புறம் மாறிப்போம். நீங்க எல்லா சந்தர்ப்பத்திலையும் எல்லா விஷயத்திலையும் பி பர்ஃபெக்ட் அப்படின்லாம் ஆக முடியாது. கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா பழக்கத்தில் ஒரு சில பேருக்கு சின்ன வயசுலயே சில சில விஷயங்கள் பிடிபட்டுடும், சில பேருக்கு ஒரு மிடில் ஏஜில் பிடிபடும், சில பேருக்கு வயசான காலத்துல பிடிபடும். இப்போ திருத்தராஷ்டிரன் அஜாமில் எல்லாம் வயசான காலத்துல தான் ஒரு விஷயத்தை பிடிச்சிருந்தா. அதனால என்ன, திருமங்கை மன்னன் குமுதவல்லி நாச்சியார் கல்யாணம் பண்ணிக்கும் பொழுதுதான் அவருக்கு ஸ்ரீ வைஷ்ணவம்ன்ற ஒரு விஷயமே பிடிபட்டது. அதே துருவன் பிரகல்லாதெல்லாம் சின்ன வயசுல இருந்தே பிடிச்சிட்டான். அதனால என்னாச்சு, ஓகே, ஒவ்வொருத்தரோட லைஃபும் ஒவ்வொரு விதமா போயிட்டு இருக்கு. இப்ப சிங்கக்குட்டியெல்லாம் பாருங்களேன், அது குட்டியா இருக்கும்போது நீ அவனு கத்திந்து தேமேன்னு தான் இருக்கும். அதுக்கு ஒன்றும் பெரிய ஒரு பலம் இதெல்லாம் இருக்காது. சமயத்துல பெரிய இந்த சிறுத்தைகள் இல்லாட்டி ஓநாய்கள் இதெல்லாம் வந்து சிங்கக்குட்டி தூக்கிட்டு போயிடும். அது பிறக்கும் பொழுது சிங்கக்குட்டி தான், ஆனாலும் அதுக்கு ஒரு ஸ்டேஜ் வரும்பொழுதுதான் அதனுடைய அந்த காம்பீரியம், பலம், இந்த காட்டுக்கு ராஜான்ற தன்மையெல்லாம் அப்புறம் தான் வரும். அது பிறந்தவொடனே அதுக்கு தன்மையெல்லாம் வராது. அம்மா வந்து சிங்கக்குட்டி கம்மின்ட்டு தான் போகும். சிங்கக்குட்டின்றதுக்காக அன்னைக்கே ராஜாவால நடந்துட முடியாது. வளர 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 அனுபவங்கள்னாலே அது தன்னை நிலைநிறுத்திக் கொள்ளும்.
ஸோ எப்பொழுதுமே ஒவ்வொரு நாளுமே நம்ம சொல்ற வார்த்தைகள் சம்டைம்ஸ் தப்பா இருக்கும், மிஸ்டேக்ஸ் வரும், நம்மளோட பிஹேவியர் தப்பா இருக்கும். கத்துப்போம். மற்றவர்களாக இருந்தாலும் சரி, இந்த சமயத்துல ஒரு தவறு செஞ்சுட்டா, இந்த சமயத்துல ஒரு வார்த்தை விட்டுட்டா சரி விடுவோம், அதனால என்ன ஆயிட போகுது? அது அதை அவளுக்கு புரிய வைக்கணும், அதுதான் முக்கியம். இப்போ குருமார்கள்லாம் என்ன பண்றாங்கன்னா நம்மளுடைய தவறுகளை புரிய வைக்கிறா. புரிய வச்சு நாம் அதிலிருந்து வெளியில் வருவதற்கும் மீண்டு வருவதற்குமான வழிமுறைகளைத்தான் காட்டி கொடுக்கிறார். ஸோ இதுதான் வாழ்க்கை. மாற்றார் உனக்கு வழி தொலைந்து உன் வாசற்கண்ணாற்றாது வந்து உன்னடி பணியுமா போலே. Let surrender. அதான் பகவானிடத்துல நாம நம்மளை கொடுத்துருவோம், வாழ்க்கையில ஆனந்தமா இருப்போம். டெய்லி தான் கோவில் போவோம், டெய்லி தான் ருட்டீன் வச்சிருப்போம். சம்டைம்ஸ் கொஞ்சம் அப்படி முன்ன பின்ன ஆகும், அதனால வருத்தப்படுறது, நாம வேஸ்டா போயிட்டோம், we are unfit, அந்த நினை அந்த நினைப்புக்கெல்லாம் போகவே கூடாது. சரி, இன்னைக்கு வேற மாதிரி தெய்வத்தை அனுபவிப்போம், அவ்வளவுதானே. ஸோ தெய்வ அனுபவம் அப்படின்றது பலவிதமா இருக்கு. வேலையில நம்ம பண்ற வேலைகள்ல இருக்கு, ருட்டீன்ல இருக்கு தெய்வீக அனுபவம், கோவில் போகிறதுல இருக்கு. கத்துக்கோங்க, வாழ்க்கைன்றது கத்துக்கொள்வதற்காக. அதுவும் ஒரு தவறு பண்ணிட்டோம் வச்சுக்கோங்களேன், அதுல நொந்து போய் அதுல அப்படியே கில்ட்டியா ஃபீல் பண்ணி அப்படியே நேரத்தை வீணடிக்க கூடாது. Krishna, yes I made a mistake, தப்பு பண்ணிட்டேன், பண்ணிருக்க வேண்டாம், ரைட் பண்ணிட்டேன், திரும்ப திரும்ப பண்ணிட்டு இருக்கேன், but still give me another opportunity. என்னால் என்ன இருக்கு கேட்கறதில்ல. உன் வாசற்கண் ஆற்றாது வந்து உன்னடி பணியுமா போலே போற்றி யாம் வந்து. எல்லாரும் வேற வழியெல்லாம் உன் காலில் விழுறா இல்லையா? எஸ், தவறு செஞ்சுட்டு அதை ஒத்துக்கிறதே வந்து ஒரு பெரிய குணம். மிஸ்டேக்ஸ் பண்றதும் அதை திருத்திக்கிறதும் அதுல இருந்து வெளில வர்றதும் வாழ்க்கையினுடைய ரியாலிட்டி. புரியுறதா? நான் ரொம்ப பிடிக்கும் எனக்கு இந்த பாசுரம். அப்படிதான் வந்திருக்கோம். சரி, give me one more opportunity. இப்ப ஒவ்வொரு நாளும் எழுந்துக்கிறோம் இல்லை, நல்லா தூங்குறோம், பொழுது விடியறது. One more day, one more opportunity, இன்னொரு கருணை, புதிய கருணை, புதிய தொடக்கம், புதியதான வாய்ப்பு. ஒவ்வொரு நாளுமே புதிய வாய்ப்புகள், புதிய தொடக்கம், புதியதாய் நீங்கள், புதியதாய் அன்றைய தினம், புதியதாய் அனுபவங்கள், எல்லாமே புதுசுதான்.
சரி, இவ்வளவு நாள் விட்டுட்டோம், சரி இன்னிலேருந்து ஆரம்பிக்கலாமே இல்லையா? பிஸ்னஸ் நஷ்டமே இல்லாம யார் வந்து கம்ப்ளீட் சக்சஸ்ல இருக்க முடியும்? யாரும் கிடையாது. இந்த விடாமுயற்சி. அதனால திரும்ப திரும்ப முயற்சி செய்யுங்கோ, திரும்ப திரும்ப அனுபவங்கள் கிடைக்கும், திரும்ப திரும்ப உங்களை மாற்றிக்கொள்ளுங்கள், புதியதாய் உங்களை பிறப்பித்துக் கொள்ளுங்கள், புதியதாய் உங்களை நெறிப்படுத்திக்கோங்க, புதியதா உங்க வாழ்க்கையில ரீடிசைன் பண்ணுங்க. Nothing wrong, right? இந்த பறவைகள்லாம் கூடுகள் கட்டிகிட்டே இருக்கும், மாத்திகிட்டே இருக்கும், ரீடிசைன் it, அவ்வளவுதானே. சில சமயங்கள்ல மரங்கள்லாம் இலையுதிர் காலத்தை இலைகளை உதிர்த்தணும், அப்பதான் ஃப்ரெஷ் லீவ்ஸ் வரும், ரைட்? இந்த பழைய கசப்பான அனுபவங்கள் எது உங்களை ஹோல்டு பேக் பண்றதோ அதெல்லாம் அப்படி உதிர்த்து விடுங்க, புதுசா ஆரம்பிங்க. அதுதான் ரீஸ்டார்ட், ரெஃப்ரெஷ், ரைட்? ரீஃப்ரெஷ், அதான் ரெஃப்ரெஷ் ஆகிறதுன்றது. திரும்பியும் ஃப்ரெஷ் ஆகுது. நான் ரெஃப்ரெஷ் பண்ணிட்டு வரேன்னு சொல்லுவோம், ரைட்? எங்கேயா வெளியில போயிட்டு வரோம், இல்லாட்டி ஆஃபீஸ்லாம் போயிட்டு வரோம், இல்லாட்டி ஃபங்க்ஷன் போயிட்டு வரோம், யாராவது வந்துருக்கா ஒரு அஞ்சு நிமிஷம் நான் ரெஃப்ரெஷ் ஆகிட்டு வரேன், ரீஃப்ரெஷ் ஆகிறேன். நான் கொஞ்சம் ஃப்ரெஷ்ஷாக இல்லை, let me refresh, நான் திரும்பவும் என்னை புதுகாக்கி கொண்டு வருகிறேன். ரெஃப்ரெஷ், ரைட்? ரெஜுவினேட், அந்த மாதிரி ரீவிஷன், புதியதா பார்ப்போமே. அதே கணவன், அதே மனைவி, அதே குழந்தைகள், அதே மரம் செடி கொடி, அதே வீடுகள்லாம் புதுசா பார்க்கலாமே, ரைட்? அதுதான் அதுதான் இந்த பாசுரத்துடைய மெயின் ரகசியம். ரைட்? திரும்பியும் ரீஸ்டார்ட், ரீஃப்ரெஷ், ரீபேர். ரிப்பேர் தானே சொல்றோம், திரும்பி ரீபேரிங் it. அது வந்து பேர் ஒழுங்கா உட்காரல, கொஞ்சம் மிஸ் ஆயிடுது, ரீபேர் it, அதான் repair, repair, revision, rejuvenate, restart, refresh, இந்த மாதிரி நிறைய அந்த வார்த்தையில் எடுத்துக்கோங்க. ஜஸ்ட் இவ்வளவுதான் லைஃப், என்ஜாய். சரியா? ராதே கிருஷ்ணா. ஆண்டாள் திருவடிகளே சரணம் சரணம் சரணம். ராதே கிருஷ்ணா.